Welcome to Sree Lakshmi channel. நாம் இப்போ இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில் இதை வைக்க போகிறோம். ஒயிட் குருமா. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்களும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ சோம்பு போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறோம். 5-6 பச்சை மிளகா போட்டுக்கிறோம். சோம்பு பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிடணும். 5 பூண்டு பல் போட்டிருக்கேன். சாம்பார் வெங்காயம் கூட போடலாம், பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிடணும். அதில் இதுக்கு தேவையான தேங்காய் போட்டுக்கிறோம். ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை போட்டுக்கிறோம். போட்டு எல்லாம் வதக்கி ஆற வச்சுட்டு நம்ம அரைக்க வேண்டியதுதான். இவ்வளோ வதக்கினாலே போதும். ரொம்ப சிவப்பாலாம் வறுக்க வேண்டாம் தேங்காவை. இது லேசாக வதங்கினா போதும். நம்ம இதை அரைச்சிடலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இப்போ தாளிக்க போகிறோம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ சோம்பு போட்டாச்சு. தட்டி போட்டிருக்கேன். நீங்கள் நுணுக்கி கூட போடலாம். இதில் மிக்சியில் போட்டுட்டு கூட இதை போடலாம். இப்போ நான் தட்டி போட்டிருக்கேன் சோம்பை. கருவேப்பிலை போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டிருக்கேன். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போடணும்.
இப்போ இந்த தக்காளியை நல்லா வதக்கணும். இது தக்காளியை நல்லா வதக்குனா தான் இந்த குருமா வந்து ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பை போட்டு நல்லா வதக்குனா சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்காக தான் இந்த உப்பு சேர்க்குறது. இந்த குருமா இடியாப்பத்துக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது இடியாப்பத்துக்கு கூட சைடிஷாக வச்சுக்கலாம். இது வந்து ஹோட்டலில் விட ரொம்ப சுவையாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் இதில் தேங்காவை சேர்த்துக்கணும். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து கொதிக்க விடணும். தண்ணி வந்து 2-3 கப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நிறைய குருமா கிடைக்கும். நிறைய மெம்பர்ஸ் இருக்கவங்களுக்கு இந்த குருமா வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதை நீங்கள் வச்சு செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து இல்லை குருமானே சொல்ல வேண்டியதில்லை, அவ்வளோ குருமா வந்து கிடைக்கும். ஏன்னா பொட்டுக்கடலை நம்ம இதில் சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூளை போட்டு கொஞ்சம் கொதிக்க விடணும்.
இப்போ நாம் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கல்பாசி போட்டு இதை தாளிக்க போகிறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்து அது நல்லா பொரிய விடணும். அது பொரியிற வரைக்கும் காத்திருக்கணும். அது பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு மணம் வரும். அதுக்கப்புறமா இதை எடுத்து நம்மளோட குருமாவில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த குருமா வந்து கொதிக்கணும். அதனோட நுரை வந்து எல்லாம் அடங்கணும். அது வரைக்கும் கொதிக்கணும். இந்த குருமா வந்து Pudukkottai ஊரில் வந்து ரொம்ப ஃபேமஸான குருமா இது. அதை எல்லாருமே அங்கே வந்து செய்வாங்க. இது நுரை அடங்கினதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழையை தூவி இதை இறக்கிடலாம். நீங்கள் இந்த சமயத்தில் அதில் உப்பெல்லாம் இருக்கான்னு நீங்கள் சரி பார்த்துக்கலாம். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.